அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويل للمطففين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையான பெருமக்களே, இஸ்லாமிய மாதத்தினுடைய மூன்றாவது மாதமான ரபியுல் அவ்வல் மாதத்தின் மூன்றாவது ஜும்ஆவில் நாம் எல்லாம் இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எல்லா வகையிலும் வழிகாட்டி இருக்கிறார்கள். அவருடைய வழிகாட்டுதல் எந்த துறையையும் விட்டு வைக்கவில்லை. விலங்குகளுடைய உரிமையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கிறார்.
ஒரு பெண் பூனையை அதற்குண்டான தீனியை போடாமல் அதற்குண்டான உணவை வழங்காமல் கட்டி போட்டு அது இறந்ததனால் அவள் நரகம் செல்வாள் என்று மார்க்கம் சொல்கிறது. நபிமார்களில் ஒரு நபி இருந்தார்கள், ஸல்லல்லாஹு சொல்றாங்க. நபிமார்களில் ஒரு நபி இருந்தார்கள். அவருடைய தோழர்களுடன் பயணம் மேற்கொண்டார்கள் அந்த நபி. அந்த நபி ஒரு மரத்தடி நிலையிலே தூங்கக்கூடிய சமயத்தில் அவரை ஒரு எறும்பு கடிச்சிருச்சு. எறும்பு கடிச்சோடனே தன்னுடைய தோழர்களை எல்லாம் அழைத்து, எறும்பு என்னை கடித்து விட்டது, இந்த இருக்கக்கூடிய இந்த புட்டில் இருக்கக்கூடிய எறும்பை எல்லாம் எரித்து அழித்து விடுங்கள் என்று சொன்னார். அல்லாஹ் கேட்டான் அந்த நபியை பார்த்து, கடித்தது ஒரு எறும்பு, கடித்தது ஒரு எறும்பு, அழித்தது அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையே, அந்த எறும்பு இனத்தையே அழித்து விட்டீர்களே. ஒருவர் செய்த தண்டனைக்கு எல்லோருக்கும் தண்டனையா, ஒருவர் செய்த தவறுக்கு எல்லோருக்கும் தண்டனையா என்று அல்லாஹ் அந்த நபியை பார்த்து அந்த எறும்புடைய உரிமையையும் அல்லாஹ் வழங்கினான் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு ஒட்டகம் வந்தது. அந்த ஒட்டகம் சத்தம் விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடவி விட்டாங்க. தடவி விட்டு அந்த ஒட்டகத்திலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடை வரும் பொழுது, இந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளர் யார் என்று கேட்டாங்க. அந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளரை அழைத்து சொன்னாங்க, இதற்குண்டான ஒழுங்கான தீனியை உணவை நீ வழங்குவதில் இல்லை என்று இந்த ஒட்டகம் என்னிடம் முறையிடுகிறது என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல மாடு முறையிட்டதாக ஹதீசுகளில் வருது. நான் சுமையை சுமக்கிறேன், எல்லா வேலைகளும் எனக்கு வழங்கிக் கொண்டு எடுத்துக் கொள்கிறார்கள் என் மூலமாக, ஆனால் எனக்கு கொடுக்கக்கூடிய உணவை ஒழுங்காக கொடுக்கவில்லை, மாடு முறையிட்டதாக ஹதீசுகளில் வருது. இப்படி மிருகங்களுக்கு ஒட்டகம், எறும்பு அதற்குண்டான உரிமைகளை மார்க்கம் வழங்கி இருக்கிறது என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, இத்தகுல்லாஹ ஹாதிஹில் பஹாயிம். இந்த உயிரினங்கள், மிருகங்கள் இருக்கிறது அல்லவா, இதனுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள்.
மிருகங்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நல்ல முறையில் வாகனியுங்கள், நல்ல முறை அதுக்கு உணவு கொடுங்க அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வர்கஉ சாலிஹா, நல்ல முறையில் நீங்கள் வாகனித்து நல்ல முறையில் அதற்குண்டான தீனிகளை போடுங்க, அதற்குண்டான உரிமைகளை கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னார். அருமையானவர்களே, இப்படி எல்லா உரிமைகளையும் மார்க்கம் பேசும், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகளை வழங்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கு காட்டித் தராத எந்த வழிமுறைகளையும் இல்லை, எல்லா வழிமுறையும் காட்டிக் கொடுத்திருக்கிறார். இஸ்லாமியர்களில் அதிகமானவர்கள் இன்று இருக்கக்கூடியவர்கள் தாஜிர்கள், வியாபாரிகள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இன்று நிறைய இருக்கிறாங்க. அவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறாங்க. ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நான் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு மரணிப்பதை விட ஒரு வியாபாரியாக பயணம் செய்து அந்த பயணத்தில் நான் மரணிப்பதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னாங்க. ஏன் இப்படி சொல்றீங்க? அல்லாஹ்வுடைய பாதையில் மரணிப்பது உயர்ந்த அந்தஸ்தை தரும். வியாபாரத்திற்காக நீ பயணத்தை மேற்கொண்டு அதில் மரணிப்பது அதுக்கடுத்த அந்தஸ்தை தான் தரும் என்றெல்லாம் சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட கேட்ட பொழுது, எல்லாமே குர்ஆனுடைய வசனத்தினுடைய அடிப்படையில் தான் நான் சொல்லுகிறேன். அல்லாஹ் குர்ஆனில் எதை முற்படுத்தி சொல்கிறானோ அதை நான் முற்படுத்தி சொல்கிறேன். அல்லாஹ் திருக்குர்ஆனில் சூரத்துல் முஸம்மில் என்ற ஆயத்தில் அத்தியாயத்தில் சொல்லுவான், وَآخَرُونَ يَضْرِبُونَ فِي الْأَرْضِ يَبْتَغُونَ مِنْ فَضْلِ اللَّهِ என்று வியாபாரம் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்வான், وَآخَرُونَ يُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ. முதலில் வியாபாரிகளை தான் முற்படுத்தி சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடக்கூடியவர்களை அல்லாஹ் முற்படுத்தி சொல்வதனால் இதைவிட அல்லாஹ் முற்படுத்திய விஷயத்திற்கு நன்மைகள் நிறைய, அதை நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டேன் என்று சொல்வான். அருமையானவர்களே, இப்படி அல்லாஹ் எதற்கு முற்படுத்தி எதை முற்படுத்தி சொல்கிறானோ அதற்கு முன்னுரிமை கொடுத்தவர்கள் சஹாபா பெருமக்கள். அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் நான் மரணிப்பதை விட வியாபாரத்திற்காக வேண்டி பயணத்தை மேற்கொண்டு அந்த பயணத்தில் எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்றால் அல்லாஹ் வியாபாரியை முற்படுத்தி சொல்கிறான்.
என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, அத்தாஜிரு சதூக்குல் அமீன், உண்மையான வியாபாரி. வியாபாரம்னா இன்னைக்கு பொய் சொல்றதுதான் வியாபாரம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். பொய் சொல்லாமல் வியாபாரம் செய்ய முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையான வியாபாரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நம்பிக்கையான வியாபாரி யாரு தெரியுமா? மஅன் நபியின், நாளை மறுமை நாளையிலே அல்லாஹ் நாளை மறுமை நாளையிலே நபிமார்களுடன் இருப்பார்கள் அவர்கள். வஸ்ஸித்தீகீன், இந்த உலகத்தில் உண்மையாளர்களாக அபூபக்கர் போன்றவர்கள் வாழ்ந்தார்கள் அல்லவா, அவர்களுடைய கூட்டத்தில் இருப்பாங்க. வஸ்ஸுஹதாயி, இந்த உலகத்தில் தன்னுடைய உயிரை அல்லாஹ்வுக்காக வேண்டி அர்ப்பணித்த பெருமக்கள் சுஹதாக்கள் அவர்களுடைய கூட்டத்தில் இருப்பாங்க. வஸ்ஸாலிஹீன், இந்த உலகத்தில் நல்லடியார்கள் வாழ்ந்தார்கள் அல்லவா, அந்த நல்லடியார்கள் கூட்டத்தில் அவர்கள் எல்லாம் இருப்பார்கள். யார்? அத்தாஜிரு சதுகுல் அமீன், வியாபாரத்தில் நம்பிக்கைக்குரியவர், வியாபாரத்தில் உண்மையை பேசக்கூடியவர். இவரெல்லாம் இந்த அந்தஸ்து மறுமையிலேயே கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னொரு ஹதீஸில் இப்படியும் வரும், அத்தாஜிரு சதூக்குல் அமீன் தஹ்த லில் அர்ஷில்லாஹி யௌமல் கியாமா. நாளை மறுமை நாளையிலே அல்லாஹ்வுடைய அர்ஷுக்குரிய நிழலுக்கு சில பேர்கள் தான் சொந்தக்காரர்கள். அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலுக்கு சில பேர்கள் தான் சொந்தக்காரர்களாக ஆக முடியும், உரிமையாளர்களாக ஆக முடியும். சில பேருக்கு தான் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுப்பான். அது யாருக்கு கொடுக்கிறான் தெரியுமா? அத்தாஜிரு சதூக்குல் அமீன். இந்த உலகத்தில் வியாபாரம் செய்கிறார்கள், அவர்கள் நேர்மையாகும் நியாயமாகும் உண்மை பேசியும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு தஹத்த அர்ஷ், அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே அந்த நிழல் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஹதீஸில் இன்னொரு வகையாகவும் வருகிறது, அத்தாஜிர் சதூக்குல் அமீன், உண்மையான வியாபாரி இருக்கிறார் அல்லவா, அவருக்கு அல்லாஹ் இன்னொரு வாக்கியத்தையும் கொடுக்கிறான். லா யுஹ்ஜபு மின் அப்வாபில் ஜன்னah, அவர் சொர்க்கத்தினுடைய வாசலிலிருந்து தடுக்கப்பட மாட்டார். ஏனென்றால் அவர் சொர்க்கத்திற்கு நேரா போவார், சொர்க்கத்துக்கு ஸ்ட்ரைட்டா போயிடுவார், அவர் தடுக்கப்பட மாட்டார். ஏன்னா இந்த உலகத்தில் அவர் நேர்மையாக இருக்கிறார், மக்களுக்கு மத்தியிலே நேர்மையாக இருந்திருக்கிறார், உண்மையாக வாழ்ந்திருக்கிறார். அப்படிப்பட்டவருக்கு அல்லாஹ் அந்த உயர்ந்த நிலையை கொடுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மஸ்ஜிதுன் நபவியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு இளைஞர் ஒருவர் கடந்து செல்கிறார். நல்ல ஆம்புவா ஜாம்புவான ஆளு, நல்ல திடகாத்திரமான ஒரு ஆள். சஹாபாக்கள் எல்லாம் பேசிக்கிட்டாங்க, இவர் நல்ல உடல் கட்டுடனுடன் இருக்கிறாரு, இவர் அல்லாஹ்வுடைய பாதையில வந்தா எவ்வளவு வீரமாக போரிடுவார், இவர் அல்லாஹ்வுடைய பாதையில போரிடலாமே, போரிடுவதற்கு வரலாமே இவரு என்று சஹாபாக்கள் பேசிக் கொண்டிருந்த சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுவது மட்டும்தான் அல்லாஹ்வுடைய பாதை அல்ல.
அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி, மனைவிக்காக வேண்டி வியாபாரம் செய்கிறார், தொழில் செய்கிறார், வேலை செய்கிறார், அதன் மூலமாக சம்பாதிக்கிறார் அல்லவா, அதுவும் ஃபீ சபீலில்லாஹ்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய பாதைன்னு சொன்னாங்க. அல்லது வயதான தன்னுடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உண்டான உரிமைகளை கொடுக்க வேண்டும், அவர்களை கவனிக்க வேண்டும், அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு உதவி ஒத்தாசை செய்ய வேண்டும் என்று ஒரு மனிதர் உழைக்கிறார். அதுவும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதை என்று சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் தனக்காக வேண்டி ஹலாலான சம்பாதித்ததில் வாழ வேண்டும், பிறரிடம் எந்த நிலையிலும் தேவையாக கூடாது என்று ஒரு மனிதர் உழைக்கிறார், அந்த சம்பாத்தியமும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதை என்று சொன்னாங்க. அப்படி என்றால் வாளிட்டு போரிடுவது மட்டும் ஃபீ சபீலில்லாஹ் இல்ல, இதுவும் தான் ஹலாலான சம்பாத்தியமும் தான், நல்ல வியாபாரமும் தான், நல்ல உழைப்பும் தான் இது அல்லாஹ்வுடைய பாதை என்று சொன்னாங்க. அந்த உழைப்பு தனக்காக இருக்கலாம், தன்னுடைய பெற்றோர்களுக்காக இருக்கலாம், தன்னுடைய மனைவி மக்களுக்காக இருக்கலாம், அது உண்மையான சம்பாத்தியமாக இருக்கும் என்றால் அது உம் ஃபீ சபீலில்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையான பெருமக்களே, இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயங்களுக்கும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். மஸ்ஜித் நபவியில் ஒரு மனிதர் உட்கார்ந்து இபாதத் செய்து கொண்டே இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க, யார் இவர் முழு நேரமாக மஸ்ஜிதில் உட்கார்ந்து இபாதத் செய்து கொண்டிருக்கிறாரே, இவர் வியாபாரத்துக்கு போக மாட்டாரா, தொழில் செய்ய மாட்டாரா, உழைக்க மாட்டாரா, இவருக்குண்டான வஜீவனங்கள் என்ன, இவருடைய வாழ்வாதாரம் என்ன என்று கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இவருக்கு ஒரு சகோதரர் இருக்கிறார், அவர் முழுமையாக வியாபாரம் செய்து சம்பாதிக்கிறார், இவருக்கும் சேர்த்து அவர் செலவு செய்கிறார், அதனால் இவர் தொழுது கொண்டு இபாதத் செய்து கொண்டிருக்கிறார் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் பள்ளியில் உட்கார்ந்து தொழுது இபாதத் செய்வதை விட இவர் தனக்கும் உழைத்து பிறருக்கும் உழைத்துக் கொண்டிருக்கிறார் அல்லவா, இவரை விட அவர் சிறந்தவர் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பள்ளியில் உட்கார்ந்து இபாதத் செய்வதை விட ஹலாலான முறையில் சம்பாதிக்க வேண்டும், உண்மையான வியாபாரம் செய்ய வேண்டும் என்று உழைக்கிறார் அல்லவா, இதை இபாதத் செய்வதை விட வியாபாரம் செய்யக்கூடியவர், உழைக்கக்கூடியவர் மிக உயர்ந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறார். அப்படி என்றால் வியாபாரத்தினுடைய உன்னதத்தை, உயர்வை நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுவாங்க. எல்லா நபிமார்களும் உழைத்தார்கள், வியாபாரம் செய்தாங்க, தொழில் செய்தாங்க. ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இறைப்பணியையும் பார்த்து கொண்டு அவர்கள் அரசராகவும் இருந்தார்கள், அரசப்பணியும் பார்த்து கொண்டு இருந்தார்கள். அவர்களுக்கு உண்டான தேவையை பைத்துல் மாலிலிருந்து செலவு செய்து கொள்வார்கள். ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வந்து நிஅம அப்து தாவூத், தாவூது நல்ல அல்லாஹ்வுடைய அடியார் தான் என்று சொல்லுகிறார். ஆனாலும் அவர்கிட்ட ஒரே ஒரு இதுக்கா ஒரு விஷயம் மட்டும் மாற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொல்லுவாங்க. என்ன யா ஜிப்ராயில் என்று கேட்ட பொழுது, நீங்க சாப்பிடுறது வந்து பைத்துல் மால்ல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, நீங்க உழைத்து சாப்பிடணும், அதுதான் சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. உழைப்பதற்கு எனக்கு எந்த வழியும் இல்லையே, எந்த தொழிலும் தெரியாது, எந்த வியாபாரமும் தெரியாது. நேர மெஹராபுக்கு போனாங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்விடம் அழுது புலம்பி துஆ செய்தார்கள். ரப்பே, ஜிப்ராயில் வந்து இப்படி எனக்கு கற்றுக் கொடுத்து விட்டு சென்று விட்டார், உழைத்து உண்ண வேண்டும் என்று சொல்லிவிட்டார், நான் உழைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், வியாபாரம் செய்ய வேண்டும், நான் உழைத்து நான் உண்ண வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து விட்டேன். ரப்பே, எனக்கு எதையாவது கற்றுக் கொடு என்று அல்லாஹ்விடத்துல துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு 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 ஞானத்தை கொடுத்தான், ஒரு அறிவை கொடுத்தான், ஒரு ஆற்றலை கொடுத்தான். அதை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லும் பொழுது வஅல்லம்னாஹு ஸனஅத்துல் லுபூஸுல் லக்கும், அல்லாஹ் அவர்களுக்கு உருக்கு சட்டையை தயாரிப்பதற்குண்டான ஆற்றலை கொடுத்தான், கற்றுக் கொடுத்தான். அல்லாஹ் உருக்கு சட்டை செய்யறதுக்குண்டான ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். உருக்கு சட்டையை செய்து அவர்கள் விற்று வியாபாரம் செய்து அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள் என்றெல்லாம் இந்த குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அருமையானவர்களே, நபிமார்கள் உழைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நுபுவத்திற்கு முன்பு சிரியாவுக்கு போயிருக்கிறாங்க, யமன் தேசத்துக்கு போயிருக்கிறாங்க வியாபாரத்திற்காக வேண்டி. வியாபாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வியாபாரம் செய்திருக்காங்க. ஒரு வியாபாரியாக இருந்திருக்கிறாங்க. வியாபாரியாக இருந்துதான் வியாபாரத்தை இப்படி செய்ய வேண்டும் என்ற முறையையும் இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்லுவார்கள், சாஃபிரு சாஃபிரு தஸ்தகின்னு, நீங்கள் வியாபாரத்திற்காக வேண்டி பயணம் செய்யுங்கள், செல்வத்தை ஈட்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வியாபாரத்துக்காக பயணம் செய்யுங்க, வீட்டை விட்டு போங்க, வியாபாரம் செய்யுங்க. வியாபாரத்திற்காக வேண்டி பயணம் செய்து அதன் மூலமாக செல்வத்தை ஈட்டிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. செல்வத்தை சம்பாதிப்பதற்கு அளவுலாம் கிடையாது, இருக்கா? ஹலாலான முறையில் சம்பாத்தியத்தை ஈட்டுவதற்குண்டான அளவீடுகள் இருக்கா மார்க்கத்தில் அப்படின்னா எந்த அளவீடுகளும் சொல்லல. எவ்வளவு வேண்டுமானாலும் ஹலாலான முறையில் சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த சம்பாத்தியம் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருவது.
அதனுடைய முறையை தான் நமக்கு மார்க்கம் சொல்லித் தரும். அருமையான பெருமக்களே, இந்த உலகத்துல இஸ்லாம் போய் சென்று அடைந்ததற்கு மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? இந்த மார்க்கம் இஸ்லாம் உலகம் முழுவதும் பரவி சென்றதற்கு மிக முக்கியமான காரணம் வியாபாரம். வியாபார மார்க்கமாக தான் மார்க்கம் என்ன பண்ணுது, உலகம் முழுவதும் போய் சென்றடைந்தது. இந்த உலகத்தில் அதிகமாக முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய நாடு இந்தோனேசியா. அந்த இந்தோனேசியாக்கு மார்க்கம் போனதும் வியாபாரம் மூலமாக தான். வியாபார ரீதியாக போனதுதான் இந்தோனேசியால இவ்வளவு பாப்புலேஷன், முஸ்லிம் பாப்புலேஷன் அதிகமாக இருப்பதற்குண்டான காரணங்கள் எல்லாம். அருமையான பெருமக்களே, இப்படி வியாபாரத்தின் மூலமாக இஸ்லாம் பரவியது என்ற வரலாற்று செய்திகள் எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன பண்ணுவாங்கன்னா, கடைவீதிக்கு வருவாங்க. யாரெல்லாம் வியாபாரம் செய்வதற்கு தகுதியானவர்கள் என்று பார்ப்பார்கள். வியாபாரம் செய்வதற்கு என்னங்க தகுதி இருக்கு? இன்னைக்கு பணம் காசு இருந்துட்டா வியாபாரம் செஞ்சிடலாம், அப்படிதானே? காசு இருந்தா பணம் இருந்தா எந்த வியாபாரமும் செய்து விடலாம் என்று. ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கடைவீதிக்கு வந்து இந்த மார்க்கெட்டில் மதீனத்தினுடைய மசூக்குல் மதீனாவில் வியாபாரம் செய்ய வேண்டும் என்றால் சில நிபந்தனைகள் உண்டு. அந்த நிபந்தனைக்கு கட்டுப்பட்டவர்கள், அந்த நிபந்தனைக்குள்ளே வந்தவர்கள் மட்டும்தான் வியாபாரம் செய்ய வேண்டும். மற்றவர்கள் எல்லாம் இங்கு வியாபாரம் செய்வதற்கு அனுமதி இல்லை என்று அமீர் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு தஆலா கட்டளையிட்டார். என்ன கட்டளை தெரியுமா? என்ன நிபந்தனை தெரியுமா? ஹலால் ஹராமை அவர் தெரிந்திருக்க வேண்டும். ஹலால் ஹராமை தெரியாதவர்கள் வியாபாரம் செய்யக்கூடாது. ஹலால் ஹராமை தெரியாதவர்கள் இந்த மார்க்கெட்டில் வியாபாரம் செய்வதற்கு அனுமதி இல்லை என்று சொன்னாங்க அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா. ஆனா இன்னைக்கு வருமானம் மட்டும்தான் வரணும்னு நினைக்கிறோமே தவிர அது ஹலாலா அது ஹராமா, இது தடுக்கப்பட்டதா இது தடுக்கப்படாதா என்ற எந்த ஆலோசனைகளும் கிடையாது. எந்த அறிவு ஞானமும் அதை பற்றி இல்லாமல் நாம் வியாபாரம் செய்கிறோம். காசு வருதா செய்ய வேண்டியதா, லாபம் வருதா செய்ய வேண்டியதா, இது மட்டும்தான் நாம் யோசிக்கிறோமே தவிர, ஆனால் மார்க்கம் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது? நீ வியாபாரம் செய்வதாக இருந்தால் அது ஹலாலான வியாபாரமா அது ஹராமான வியாபாரமா என்றெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து வியாபாரம் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சயத்தி அலன் நாசி ஸமானுன், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மக்கள் என்ன பண்ண மாட்டாங்க, ஹலால் ஹராமை பார்க்க மாட்டாங்க. அது அந்த காலமாக இருக்கலாம் கூட. ஹலால் ஹராமை மக்கள் பார்க்க மாட்டாருங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையான பெருமக்களே, மார்க்கம் என்றாலே முஆமலத்து தான், கொடுக்கல் வாங்கல் தான் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தீனு முஆமலத்துன், மார்க்கம் என்றாலே என்னதுதான்? கொடுக்கல் வாங்குறதுதான். இன்னைக்கு நிறைய பேருக்கு வாங்குறாங்க, திருப்பி கொடுக்கிறது இல்லை. நிறைய பேர் பிறரிடம் வாங்குகிறார்கள், கடனாக வாங்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஆனா என்ன பண்றது இல்ல, திருப்பி கொடுக்கிறது இல்ல. எவ்வளவு பேர்கள் இருக்கிறாங்க இன்னைக்கு. இமாம் முஹம்மது பின் முன்கதிர் என்று சொல்லக்கூடிய பெரும் இமாம், தாபிஈனுடைய காலத்தில் வாழ்ந்த பெருமக்கன். நான் வெளியே போறேன்னு சொல்லி அந்த இமாம் தன்னுடைய பணியாளரிடம் ரெண்டு வியாபார பொருள், இது 5 ரூபாய், இது 10 ரூபாய், இந்த பொருள் ரெண்டு பொருள் தான். யாரு வந்து பொருளை வாங்குவதாக இருந்தாலும் இது 5 ரூபாய்க்கு வித்துரு, இது 10 ரூபாய்க்கு வித்துரு அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அவங்க தொழுகிறதுக்கு மற்ற வேலைகளுக்காண்டி போயிடுறாங்க. இவரு பொருளை வாங்குறதுக்கு ஒரு ஆள் வந்தார், ஒரு ஆனாபி வந்தார். வந்து இந்த பொருள் எவ்வளவுன்னு கேட்கிறார். கடையில் இருந்த அந்த இமாமுடைய பணியாளர் 10 ரூபான்ட்டார். 5 ரூபா பொருளை என்ன பண்றாரு, 10 ரூபான்னு சொல்லிட்டாரு. இமாம் வர்றாங்க, திருப்பி வர்றாங்க, என்னென்ன வியாபாரம் ஆச்சுன்னு கேட்கிறாங்க. இந்தந்த பொருள் எல்லாம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த பொருளை எவ்வளவுக்கு வித்த? இது 10 ரூபாய்க்கு வித்தேன். இது 5 ரூபா பொருள் தானே, 5 ரூபாய்க்கு தானே விற்க சொன்னேன் நான். லாபத்துடன் கூடிய வியாபாரம் 5 ரூபாய் தான் இது, ஏன் 10 ரூபாய்க்கு வித்த? அது மோசடி ஆச்சே, அவங்களை ஏமாற்ற மாதிரி ஆச்சே. யாரு எங்க எப்படி போனான்னு தேடி பகல் முழுவதும் சுற்றினார்கள் அந்த மனிதனை தேடி. பகல் முழுவதும் சுற்றி அவர் கிடைக்காமல் இரவு நேரம் அவரை கண்டுபிடித்து அந்த பொருளை அந்த மனிதரிடம் போய், நீங்க வாங்குற பொருள் 5 ரூபா தாங்க, கடையில் இருந்த பையன் 10 ரூபா வாங்கிட்டாங்க தெரியாம, இந்தாங்க உங்களுடைய 5 ரூபா, மீதி 5 ரூபா அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்தா அவர் சொன்னாரு, அது ரலீத்து, நான் ஏற்றுக்கொண்டேன், நீங்கள் 10 ரூபாய்க்கு கொடுத்ததை மனமும் வந்து ஏற்றுக்கொண்டுதான் 10 ரூபாய் கொடுத்துட்டு வாங்கிட்டு போனேன், எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, நீங்களே வச்சுக்கோங்க, நான் வச்சுக்க மாட்டேன், நீங்க வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு பெருமக்கள் எல்லாம் வியாபாரத்தில் சரியான முறையில் நடக்க வேண்டும். யாரையும் ஏமாத்திடக்கூடாதுன்னு நினைச்சாங்க, யார்ட்டையும் மோசடி செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு எவன்டா மாட்டுவான்னு நினைச்சிட்டு இருக்கவங்க எல்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க. இந்த பொருளை தள்ளி விடுறதுக்கு எத்தனை பேர் ஏமாந்தவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எத்தனை வியாபாரிகள் நம்மிடம் இருக்கிறோம். பொருளை தரத்தை சொல்லி விற்க வேண்டும். ஒண்ணுக்குமாகாத குப்பையில போற பொருளை ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் விற்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்களா இல்லையா? இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இல்லைங்க, இது லோ குவாலிட்டின்னு சொல்லி விற்கணும். அது அதனுடைய தரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பொருள் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பொருள்னு சொல்லி விற்கணும். தரத்தை சொல்லி விற்க வேண்டும். மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய பணியால் வியாபாரம் செய்யக்கூடிய, தன்னுடைய வேலை செய்யக்கூடியவரிடம் வியாபாரத்தை விட்டு விட்டு வெளியே போயிருக்காங்க. திரும்ப வந்தாங்க, என்னென்ன பொருள் வித்துச்சுன்னு கேட்டாங்க. இந்த பொருள் எல்லாம் வித்துச்சு, இந்த பொருள் எல்லாம் வித்துச்சு. அந்த பொருள்கள் விற்ற பொருள்கள் எல்லாம் குறைகள் இருக்கிறது, டேமேஜ் பொருள், அது செகண்ட் குவாலிட்டி. அது சொல்லி வித்தியாப்பா, அதுல டேமேஜ் இருக்கு, அதுல குறை இருக்கு, இது செகண்ட் பொருள்னு சொல்லி வித்தியான்னு கேட்டாங்க. இல்ல, அதெல்லாம் சொல்லல. அந்த விற்ற பொருளை எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செஞ்சுட்டாங்க. விற்றதை முழுவதும் தர்மம் செய்து விட்டார்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அருமையான பெருமக்களே, இதுதான் மார்க்கம் சொல்லித் தருகிறது. இந்த வியாபாரத்தை தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்த வியாபார நடைமுறை இது. குறையை சொல்ல வேண்டும். குறை இருந்தால் இது குறை இருக்கிறது சொல்லணும். வியாபாரம் ஆகாத அப்படின்னு நினைக்கலாம். அல்லாஹ் உனக்கு எதை எழுதியிருக்கிறானோ அது கிடைக்கும் என்ற அல்லாஹ் மீது நம்பிக்கை வை. அல்லாஹ் மேல நம்பிக்கை இல்லையா நமக்கு? அல்லாஹ் நமக்கு ரிஸ்கை எவ்வளவு எழுதி வைத்திருக்கிறானோ அது நம்மை வந்து சேரும். அது அல்லாஹ் எழுதாதது நம்மை வந்து சேராது என்ற நம்பிக்கையை இறைவன் மீது வையே, வியாபாரம் செய்ய வரவன் மேல வைக்காத என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாங்கக்கூடியவனும் விற்கக்கூடியவனும் உண்மையாக நடந்து கொண்டார் என்றால் பூரிக்க லஹுமா, அந்த இரண்டு பேர்களுக்கும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வாங்கக்கூடியவனும் விற்கக்கூடியவனும் உண்மையாக உண்மையை பேசி உண்மையாக வியாபாரத்தை கொடுக்கல் வாங்கல் இருந்தார்கள் என்றால் பூரிக்க லஹுமா, அந்த இரண்டு பேர்களுக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வான். அவன் வாங்கி சென்ற பொருளில் அவனுக்கு பரக்கத்து, அந்த பொருளுக்காக வேண்டி காசை வாங்கி கொண்டான் அல்லவா, அந்த காசில் இவனுக்கு பரக்கத்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க வியாபாரிகள், நிறைய வியாபாரிகள் இருக்கிறோம், நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லையே. வியாபாரிகளுக்கு மத்தியில், நம்ம இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியில் ஒரு கூட்டமைப்பு இல்லையே. இன்றைக்கு ஒரு நொடிந்த வியாபாரியை தூக்கி விடுவதற்குண்டான வழிகள் என்ன இருக்கிறது நம்மிடம்? வேடிக்கை பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நல்ல வியாபாரம் செய்யக்கூடியவன் திடீர்னு நொடிஞ்சு போயிடறான், வியாபாரம் ஒன்றும் இல்லாமல் ஆகி விடுகிறது. அவனை தூக்கி விடுவதற்கு என்ன வழிகள் இருக்கிறது? வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் என்ன தங்களுக்கு தமக்கு மத்தியில் ஒரு கூட்டமைப்பை வைத்திருக்கிறார்கள். போராக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க ஒரு கூட்டமைப்பு வச்சிருக்கிறாங்க. நலிந்தவர்களுக்கு உயர்ந்து வியாபாரத்தில் உயர்ந்து நிற்கக்கூடியவர்கள் எல்லாம் உதவி செஞ்சு அவரையும் தன்னை போல உயர்த்துவது நாடார் சமூகத்தில் இருக்கு. ஏன் உண்மையான வியாபாரத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய மார்க்கம் நம்மிடமே அந்த கூட்டமைப்பு இல்லை. மற்றவர்களை உயர்த்தி விடக்கூடிய நிலைகள் இல்லை. நம்மகிட்ட போராம நிறைய இருக்குங்க. இன்னொருத்தன் உயர்ந்து விடக்கூடாது என்ற போராமை நம்மிடம் இருக்கிறது. அதனாலதான் நம்மகிட்ட கூட்டமைப்பு இல்லை, மற்றவர்களை உயர்த்தி விடுவதில்லை. அவன் எப்படியும் போனா போயிட்டு போறான், நம்ம நல்லா இருந்தா போறோம். சுயநலம் இருக்கிறது நம்மிடம் இரு.
இதனால் தான் நாம் மற்ற மக்களை உயர்த்தி விடாமல், மற்றவர்களுக்குண்டான வாழ்வாதாரங்களுக்குண்டான வழிகளை ஏற்படுத்தி விடாமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, ஒரு காலத்தில் தோல் வியாபாரம் என்றால் அது முஸ்லிம்கள் மட்டும்தான் இருந்தது. இருக்கா இன்னைக்கு? இல்லையே, நலிந்து வடிஞ்சு ஒண்ணுமே இல்லாமல் ஆகிவிட்டது. ஏனென்றால் அருமையான பெருமக்களே, வியாபார முறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு அழகான முறையை கற்றுக் கொடுத்திருக்காங்க. அந்த அழகிய நடைமுறையை நாமும் பின்பற்றி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.